அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இந்தியா முழுவதும், குறிப்பாக உலகம் முழுவதும் அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம்தான் இந்தியாவினுடைய கேரளாவைச் சேர்ந்த நிமிஷா பிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு செவிலிய தாயினுடைய ஒரு சம்பவம் குறித்து. செவிலிய தாய் யெமன் நாட்டுக்கு தன்னுடைய தொழில் நிமித்தம் காரணமாக அங்கு செல்லுகின்றார். அங்கு யெமன் நாட்டைச் சேர்ந்த அரபி ஒருவரோடு ஏற்பட்ட ஒரு சில பிரச்சினைகள் காரணமாக அந்த அரபிக்கு ஊசி ஏற்றி அவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தினால் அவருக்கு இன்றைய தினம் தீர்ப்பு நிறைவேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்தியாவினுடைய மிக முக்கியமான இமாமாக கருதப்படக்கூடிய அபூபக்கர் முதலியார் என்பவர் அவருடைய தலையீட்டின் அவருடைய முயற்சியின் காரணமாக குறித்த தண்டனை இடைநிறுத்தம் செய்யப்பட்டு இன்றைய தினம் அவருடைய கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்தை அணுகி அவர்களிடம் இது குறித்து பேசினார்கள், மன்னிப்பு கேட்டார்கள். ஆனாலும் குருதி பணம் தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் சொன்னார்கள். ஆனால் கொலை செய்யப்பட்டவரின் சகோதரர் கூறிய ஒரு வார்த்தையினால் எல்லோரும் அதிர்ந்து போய்விட்டார்கள். நிமிஷா பிரியா என்பவர் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, அவர் தண்டனையை அனுபவிக்கத்தான் வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் நிமிஷா பிரியாவை ஒரு பாவம் செய்யாதவர் போன்று நீங்கள் சித்தரிக்க வேண்டாம். அவர் ஒரு கொலையாளி, கொலையாளி தண்டனையை அனுபவிப்பதுதான் மார்க்க கடமை. ஆகவே அவருக்கு முறையான அந்த மார்க்க கடமையை நிறைவேற்றுங்கள் என்று அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தினர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியினை பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.